ஹாய், நேற்று நான் அமெரிக்காவில் ஹாலோவீன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்ம வியூவர் நசீர் அப்படின்னு ஒருத்தர் நைட் வியூ எப்படி இருக்கும், ஹாலோவீன் நைட் அமெரிக்காவில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த video. Naseer, thank you so much for your comment. இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கும் கமெண்ட் போடுங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thanks. இது பார்த்திங்கன்னா ஒரே வீட்டு முன்னாடி இவ்வளோ பேய் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஆளுங்க நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது யாரோ அங்கே நிற்கிற மாதிரியே இருந்தது. ஆனால் கிட்ட வந்து பார்த்தா எல்லாமே பொம்மை. ஸோ இவ்வளோ பொம்மையை வச்சு அவங்க பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ஒரு ஹரார் ஹாண்டட் ஹவுஸ்குள்ளே போகிற மாதிரி அப்படி இருந்தது.